பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த பரிசுத்தமுள்ள ஆண்டவராய் இயேசு இந்த பூமியிலே ஊழியம் செய்து வந்த காலத்திலே அதிகமாக அவர் சொன்ன காரியம் பரலோகத்தை பெற்றுக்கொள்வதற்கு வேண்டிய உவமைகளை நிறைய சொன்னார். அதிலும் ஆண்டவர் அதிகமாக சொன்ன ஒரு காரியம், என்னை விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னதை நாம் நினைவு கூற முடிகிறது. விசுவாசத்தோடு கூட நாம் ஆண்டவரிடத்திலே கேட்கிற அனைத்து காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு பாக்கியத்தை பெற்று விசுவாசத்தினாலே இந்த கடைசி காலத்திலும் அன்று சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அனுப்பின தேவனுடைய பிள்ளைகளுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று நாம் பார்க்கும் பொழுது, மார்க் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இந்த சுவிசேஷம் அனைத்து மக்களுக்கும் சொல்லப்படும். ஏன் என்று சொன்னால், இந்த சுவிசேஷத்தை கேட்கிறவர்கள் அதை விசுவாசித்து அதன் மூலமாக ரட்சிக்கப்பட வேண்டும். இந்த உலகத்திலே மனிதன் பாவத்திலே அமிழ்ந்து கொண்டிருக்கிற காரியங்களை நாம் பார்க்க முடியும். பாவத்துக்கு முதலாவது அடிமையாகும் பொழுது இவன் பாவத்தை தேடி போகிறான். பிறகு பாவம் அவனை விடாமல் பிடித்து கொள்ளுகிறது. இந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த குறிக்கப்பட்ட நேரம் வரும்போது தன்னாக அந்த கால்கள் பாவம் செய்வதற்கு போகிறது. ஆகினாலே பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். இந்த பாவம் ஒரு மனிதனை அமிழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே மனதிலே ஒரு அழுத்தத்தை கொண்டு, ஐயோ பாவம் செய்கிறனே, தேவனுடைய கற்பனைகளை மீறுகிறனே, இதை என்னால் விட முடியவில்லை என்று சொல்லி உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு ஏக்கத்தோடு, ஒரு ஆதங்கத்தோடு, ஒரு சஞ்சலத்தோடு மனிதன் காணப்படுகிறான். சில இடங்களிலே நாம் பார்க்கும் பொழுது குடிக்கக்கூடாது என்று சொல்லி நினைக்கிறேன், ஆனாலும் குடித்து விடுகிறேன், இதை நிறுத்த முடியவில்லை என்று சொல்லுகிறதை பார்க்க முடியும். அந்த இரட்சிப்பின் சுவிசேஷத்திலே இருக்கிற ஒரு மேன்மை என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுகிறான். சரி, இந்த விசுவாசியாமல் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற முடியாமல் இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம்? ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்படும். ஆக்கணை என்று சொல்லும் பொழுது தேவனுடைய கோபம் இந்த உலகத்திலே அநேக சமயங்களிலே வெளிப்பட்டிருக்கு. சிம்சோன் தேவனுடைய கற்பனைகளை மீறும் பொழுது அந்த தலை முடி எப்பொழுது சவரம் பண்ணப்படுகிறதோ அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் விலகி விடுவார். அப்படி சவரம் பண்ணின பிறகு அவர்கள் பிடித்து அவனை சிறுமைப்படுத்தி சிறையில் எடுத்து வேடிக்கை காட்டுகிற ஒரு பொருளாக மாற்றிவிடும். ஆனாலும் தேவன் என்ன செய்கிறார்? கடைசியில் அவனுடைய மன்றாட்டை கேட்கிறார். பெலிஸ்தரோடு கூட மடிந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. தெய்வ கோபாக்கனைக்குள்ளாக தீர்க்கப்படுகிற ஒரு காரியம். இந்த கடைசி காலத்திலும் தேவ கோபாக்கனைக்கு தப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், சில பாவ காரியங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது தேவன் நமக்கு கொடுத்த ஒரு கிருபையின் வார்த்தைகளாக இருக்கிறது. தேவ கோபாக்கனை எதனால் வருகிறது என்று சொல்லி வேதவசனம் திட்டமும் தெளிவாக சொல்லுகிறது என்று சொன்னால், தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்திலே மூன்றாம் அதிகாரத்தில் முதல் 5 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனிதர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் உள்ளவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் என்று சொல்ல. சுகமாக இருக்கணும், இந்த உலகத்தில் சுகபோகமாக இருக்க வேண்டும். அதுக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாவற்றையும் பெற்றுக்கணும். ஆனால் அது பாவத்துக்குள்ளே, அடிமைக்குள்ளே, நிம்மதி இல்லாத தன்மைக்குள்ளே கொண்டு போய் விடுகிறது. அது கடைசி வருஷம் சொல்லப்படும், தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு என்று சொல்லப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் தேவ பக்தியின் வேஷம் தேவனுடைய பக்தி உள்ள பிள்ளைகளைப் போல காணப்படுகிறது. ஆனால் தேவ பக்தியின் உள்ளான காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லி, அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். எதற்காக அவர்கள் வாழ்கிறார்கள்? பணத்துக்காகவோ அல்லது லஞ்சத்துக்காகவோ அல்லது தன் பெயர் பெருமைப்பட வேண்டும் என்பதற்காகவோ வாழ்ந்து கொண்டிருக்கிறதே. அந்த பக்தியின் உட்கருத்தை அவரோடு பழகி பார்க்கும் பொழுது தெரிய வருது. அது மட்டுமல்ல, அவருடைய குணங்கள் வெளிப்படுகிறது, அவருடைய கனிகள் வெளிப்படுகிறது. நல்ல மரம் தான் நல்ல கனி கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனி கொடுக்கும்.
இப்படிப்பட்ட தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கும் போது தேவ கோபாக்கினைக்கு ஏதுவாக மாறுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு விசுவாசம் உள்ளவனை ரட்சிக்கப்படு என்று சொல்லி நமக்கு சொல்லுகிறார். சுவிசேஷத்தை விசுவாசிப்பதன் உட்கருத்து என்ன? இயேசு சிலுவையில் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்தார். அவருடைய பிள்ளைகள் அவரை போல உயிர்ப்பிக்கப்படுவார்கள், மறுரூபமாக்கப்படுவார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த உயர்வான சுவிசேஷம் எல்லா மக்களுக்கும் சொல்லப்படுவதற்காக நாம் தேவனை நோக்கி மன்றாடுவோம். ரட்சிக்கப்படாத ஏராளமான ஜனக்கூட்டங்கள் இருக்கிறார்கள். ஏராளமான மிஷனரி ஸ்தாபனங்கள் தேசத்திலே தங்கள் சொந்த வீட்டை விட்டு, சொந்த இனத்தை விட்டு கடந்து சென்று இந்த அன்பை சொல்லுகிறார். காரணம் என்ன? ஒரு ஆத்துமா கெட்டுப்போவது தேவனுக்கு சித்தம் அல்ல. இப்படி பாவத்திலே சுகபோகமாய் வாழ்ந்து கடைசியிலே கச்சாப்பு கடையில் கொண்டு நிறுத்தி ஆட்டை அறுப்பது போல கொலையை காட்டி மயக்கி அந்த ஆடு தன் ஜீவனை விடுவது போல கடைசியிலே பாதாளத்திலே கடத்தப்படுகிறார் சொல்லப்பட்டிருக்கிற இந்த பாதாள வேதனைக்கு தப்புவதற்கு தான் இந்த சுவிசேஷம், இந்த அன்பு. நமக்காக பாடுபட்ட ஆண்டவர் நமக்காக மீட்பை சம்பாதித்து தந்து கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அன்புக்குரியவர்களே, நம் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் அவர் நமக்கு வந்து போதித்து நம்மை செம்மையான பாதையில் நடத்துவார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு இடம் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து நடத்தி நம்மை கைவிடாமல் காத்துக்கொள்வார். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.